சங்கீதமானவர் பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோ. அவரெந்தன் சங்கீதமானவர். துதிகளில் மத்தியில் வாசம் செய்யும் தூயவர் கனம் போற்றும் தேவனவரே. துதிகளில் மத்தியில் வாசம் செய்யும் தூயவர் கனம் போற்றும் தேவனவரே. வேண்டிடும் பக்தர்களை குறைகள் கேட்டு, வேண்டிடும் பக்தர்களை குறைகள் கேட்டு, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவனவரே. அவரெந்தன் சங்கீதமானவர். இரண்டு மூன்று பேர் நாமத்தினால் இருதயம் ஒருமித்த அவர் நடுவே. இரண்டு மூன்று பேர் நாமத்தினால் இருதயம் ஒருமித்த அவர் நடுவே. இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இருகரம் தட்டி என்று வாழ்த்திடுவோ, இருகரம் தட்டி என்று வணங்கிடுவோ. அவரெந்தன் சங்கீதமானவர். வான கிறிஸ்தேசு நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோ. வான கிறிஸ்து நாமமதை வாழ்நாள் முழுவதும் வாழ்த்திடுவோ. வருகையில் அவரோடு இணைந்து என்றும், வருகையில் அவரோடு இணைந்து என்றும் வாழ்த்துவோம் வணங்குவோம் போற்றிடுவோம், வாழ்த்துவோம் வணங்குவோம் போற்றிடுவோம். அவரெந்தன் சங்கீதமானவர். பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோ. அவரெந்தன் சங்கீதமானவர்.